உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ வருவாய் உதவியாளர் உள்ளிட்ட பணிகளுக்கான ஐயாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பணியிடங்கள் கொண்ட நேர்காணல் அல்லாத குரூப் டூ ஏ பதவிகளுக்கான தேர்வு முடிவுகளை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து இன்றைக்கு வெளியிட்டிருக்காங்க. இதுதாங்க தகவல். அதாவது ஒரு பணியிடத்திற்கு இரண்டரை பேர் வீதம் சுமார் பதினான்காயிரத்தி ஐநூறு பேர் கலந்தாய்வுக்கு வந்து அழைக்கப்பட உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான தேர்வு முடிவுகளை வந்து டிஎன்பிஎஸ்சியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்குது. கடந்த மார்ச் மாதம் வெளியான குரூப் ஒன் தேர்வு முடிவுகளின் தரவரிசை பட்டியலும் இப்போ வெளியாகிருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் கொண்ட இப்பட்டியலில் எண்ணூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு ஐநூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு மதிப்பெண்கள் பெற்ற பெண் ஒருவர் முதலிடத்தில் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. குரூப் ஒன் தேர்வில் வெற்றி பெற்ற நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேருக்கும் வரும் பன்னெண்டாம் தேதி டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தில் கலந்தாய்வு நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக இருக்கும் பணியிடங்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எனப்படும் டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வுகள் நடத்தப்பட்டு ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். இதில் வந்துட்டு குரூப் ஒன் பணியிடங்களுக்கு முதல் நிலை, முதன்மை, நேர்முக தேர்வுகள் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ பதவிகளில் காலியாக உள்ள பணிகளுக்கான முதன்மை எழுத்துத் தேர்வு கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து நடைபெற்றது. நகராட்சி ஆணையர், துணை பதிவாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், லஞ்ச ஒழிப்புத்துறை சிறப்பு உதவியாளர், காவல்துறையின் பல்வேறு பிரிவுகளில் உள்ள சிறப்பு கிளை உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப குரூப் டூ தேர்வுகள் வந்து நடத்தப்பட்டன. கட்டாய தமிழ் மொழி தகுதித்தாள் மற்றும் பொது அறிவு ஆகிய பிரிவுகளில் இருந்து கேள்விகள் வந்து கேட்கப்பட்டன. இந்த தேர்வை ஐம்பத்தோராயிரத்திற்கும் அதிகமானோர் எழுதியிருந்தனர். முதன்மை தேர்வு எழுதிய தேர்வுகளின் விடைத்தாள்கள் திருத்தும் பணி நிறைவு நீண்ட தாமதத்திற்கு பிறகு நிறைவு பெற்றது. டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட தகவலின்படி குரூப் டூ பதவிகளில் நூற்றி அறுபத்தோரு இடங்களும் குரூப் டூ ஏ பதவிகளில் ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இடங்களும் இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதில் பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்ட தேர்வாணைய ஆண்டு திட்டத்தின் அடிப்படையில் தேர்வுகள் நடத்தப்பட்டன.
இதையடுத்து குரூப் டூ தேர்வு முடிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேர்காணல் அல்லாத குரூப் டூ ஏ பதவிகளுக்கான முடிவுகள் இன்று வெளியாகி உள்ளன. இந்த நிலையில் வருவாய் உதவியாளர் உள்ளிட்ட ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பணியிடங்கள் கொண்ட நேர்காணல் அல்லாத குரூப் டூ ஏ பதவிகளுக்கான தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. இந்த தேர்வு முடிவுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்படவில்லை என்று டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது. தேர்வு முடிவுகளை நீங்கள் இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த தேர்வு முடிவுகள் டிசம்பர் பதினாறாம் தேதி வெளியாகும் என்று எது தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தேர்வு முடிவுகள் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? தற்பொழுது டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுடைய ஒவ்வொரு தேர்வுகளும் வந்து வெளியிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்த்து தேர்வு. ஸோ இந்த தேர்வும் வந்துட்டு இப்போ நடத்துவதற்கான நோட்டிஃபிகேஷனாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த தேர்வும் ஜூன் மாதத்தில் நடத்த இருக்கிறாங்க. ஸோ இப்படியாக ஒவ்வொரு தேர்வுகளும் அடுத்தடுத்து வர இருக்குது. அதில் இந்த இப்போ குரூப் ஒன் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்து கொடுக்கப்பட்டு இப்போ அந்த ஆன்லைன் ப்ராசஸும் நடந்துக்கிட்டு இருக்கு உறவுகளே. ஸோ இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.